அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் மிகுந்த எதிர்பார்ப்போட திரைக்கு வந்திருக்கிற FIGHT CLUB படத்தோட விமர்சனம். FIGHT CLUB என்னங்க, அதாவது ஆங்கில படமாக FIGHT CLUB 1999லேயே டேவிட் பின்ச்சர் எடுத்து வெளிவந்த படமாச்சே அப்படின்லாம் நீங்கள் அது ஏதாவது ரீ ரிலீஸாக, இப்போ வர ரீ ரிலீஸ் காலகட்டமாக இருக்குது. நம்ம வேட்டையாடு விளையாடு தொடங்கி இன்னைக்கு கமலோட ஆளவந்தான் வரைக்கும் 3, அதாவது 3 இந்த படம்லாம் கூட உங்களுக்கு வந்து ரீ ரிலீஸ் ஆச்சு. முத்து கூட ஆயிருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ரீ ரிலீஸ் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுதாங்க இல்லை. புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சு அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி என்னடா இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையை தாங்க சொல்கிறேன். இந்த FIGHT CLUB எவ்வளோக்கு எவ்வளோ எதிர்பார்த்து போய் தேட்டரில் உட்காந்தோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளை வந்து அப்செட் ஆக்கி அனுப்புது, உண்மைதான். ஆனால் காட்சிப்படுத்தல்லாம் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக, அவ்வளோ ஒளிப்பதிவு, அந்த கலரிங் இதிலெல்லாம் அவ்வளோ நுட்பமாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துடைய நாயகர் விஜயகுமார், உரியடி விஜயகுமார். உரியடி படத்தின் மூலயமா வந்து tamil cinema இண்டஸ்ட்ரியே திரும்பி பார்க்க வச்சவர் தான் இவர். உரியடி 2 ஓரளவுக்கு பரவாயில்லாமல் போச்சு. ஆனால் இந்த விஜயகுமார் இன்னைக்கு இந்த FIGHT CLUB படத்தில் கதாநாயகராக நடிச்சுக்கிட்டு தன் நண்பர் அப்பாஸ் ரஹமத் அப்படிங்கிறவரை வந்து இயக்குனராக்கி அழகு பார்த்துருக்கிறாரு. அதெல்லாம் தப்பு இல்லை. இவங்க ரெண்டு பேருக்கும் நண்பரான லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த படத்தை வந்து வெளியிட்டிருக்கிறார். அதாவது லோகேஷ் கனகராஜ் என்னவோ அவருக்கு நேரம் என்ன ஏதுன்னு எனக்கு புரியல. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, gsquad வழங்க ரியல் குட் ஃபிலிம்ஸ் தயாரிச்சிருக்கிற, அதுவும் ஆதித்யா அவரும் இவங்களுடைய நண்பராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். பொருட்செலவெல்லாம் அவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் சென்னையில் நடக்கிற ஒரு சுப்பிரமணியபுரத்து கதை மாதிரி இருக்குதுங்க. நார்த் மெட்ராஸை நம்ம வட சென்னை, டைனோசர்ஸ், இன்னும் பல படங்களில் பார்த்துட்டோம். எனக்கு வட சென்னையோட டைனோசர்ஸ் படம் அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஆனால் இவங்க காட்டியிருக்கிறாங்க வட சென்னைனாலே கஞ்சா, பவுடரு, இன்னும் பெண் சகவாசம், அதற்கான அடிதடி இப்படி அப்படிங்கிறத வந்து அதுவும் பரம்பரை பரம்பரையாக காலங்காலமாக அடிச்சுக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியல. ரெண்டு குரூப் சொந்த அண்ணனையே போட்டு ஒருத்தர் உள்ளே போகிறாரு. அவர் கூட அவர் அண்ணனை போட காரணமாக இருந்தவர் கவுன்சிலர் ஆகிறாரு. அந்த கவுன்சிலரை எதுக்கிறதுக்கு ஜெயிலேருந்து 7-8 வருஷம் கழித்து 20 வருஷம் கழித்து வெளில வர்ற ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற இளந்தாரி பசங்களெல்லாம் எப்படி காலி பண்ண நினைக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையும் களமும் இதை வந்து ஓரளவு சுவாரஸ்யமாக சொல்லியிருந்தால் வேறு லெவலில் இருந்திருக்கும். அது வந்து ரியல் ஃபைட்லாம் குறை சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி ஒளிப்பதிவு குறை சொல்லவே முடியாது. மியூசிக், இந்த படம் வந்து மியூசிக் வந்து கோவிந்த் வசந்தா இளையராஜாவா அப்படின்னு தெரியல. அதாவது தேவர் மகன் படத்துலேருந்து விக்ரம் படம் வரைக்கும் உள்ள பாடல்கள்லாம் எடுத்து போட்டு காலி பண்ணி வச்சுருக்கிறாங்க. என்ன நோக்கத்துக்காக இந்த படத்தை எடுத்தாங்கங்கிறதே புரியாத புதிர். அதுவும் விஜயகுமார் அநீதியை கண்டா பொங்கி எழுந்தால் பரவாயில்ல, அநீதியை பண்ணுறவரே அவராக தான் இருக்கார். சதா சர்வ நேரமும் கஞ்சாவை குடிச்சிக்கிட்டு, நாங்களாம் குடிக்கிறோம், ஆனால் பெஞ்சு அண்ணா இருந்தால் இந்த ஏரியாவில் பசங்கள்லாம் திருந்திருப்பானுங்க, நல்லா இருந்திருப்பானுங்க அப்படின்னு பேசுகிறதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. பெஞ்ச் வேறு யாரும் இல்லை, நம்ம கார்த்திக் சுப்புராஜோட மைத்துனர் கார்த்திகேயன் சந்தானம் தான் இந்த பெஞ்சமின்கிற கேரக்டரில் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தில் நடித்தவங்கெல்லாம் குறைய சொல்ல முடியாதுங்க. விஜயகுமார் கூட பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் வசனம் இதெல்லாம் வந்து அவர் நறுக்கு தெரிந்த மாதிரி பேசுகிற மாதிரி தான் தனக்கு சீன்ஸ்லாம் வச்சுருப்பார். அதெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தில் ஹீரோயின் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காங்க. ஆனால் ரெண்டே ரெண்டு சீனில் காணாமல் போயிடுறாங்க. மோனிஷா மோகன் மேனன். விஜயகுமார்லாம் ஒரு அருமையான காதல் கதையை எடுத்துக்கிட்டு அதில் அந்த மோனிஷா மோகனோட ரெண்டு டூயட்டை பாடிட்டு அதில் ஏதோ ஒரு சண்டையை பண்ணிட்டு இருந்திருந்தால் பரவாயில்ல. அவரே கஞ்சா கொடுப்பாராம், கஞ்சா விற்கிறவனை பார்த்தா அடிப்பாராம். என்னையா இது லாஜிக்கு அப்படிங்கிற லெவலில் சில இடங்கள்லாம். அது மாதிரி அந்த சங்கர்தாஸ் கிருபாங்கிற கேரக்டரில் வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. சில இடங்கள்லாம் பார்த்தா ஆர்கே சுரேஷ் மாதிரி தெரிஞ்சாலும் நடிப்பில் அள்ளி இருக்கிறாரு சங்கர்தாஸ். எனக்கெல்லாம் அந்த மோனிஷா மோகன்கிற அந்த கேரக்டரை வீண் பண்ணிட்டாங்களே. என்னதான் ஆக்ஷன் படம்னாலும் ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட நீங்கள் பெரிய ஆக்ஷன் பண்ண போறீங்க, இன்னும் ரெண்டு சீன் கொடுத்துருக்கலாமே அந்த பிள்ளைக்கு அப்படிங்கிற லெவலுக்கு ஆதங்கத்தை ஏற்படுத்திருந்துச்சு இந்த படம். அதுமாதிரி ஜோசப் அப்படிங்கிற கேரக்டரில் அவினாஷ் ரகுதேவன், கார்த்தி. ஆமாங்க, இந்து பேர் 1-2 தான் படத்தில் ஆகப்படுது. நம்ம நார்த் மெட்ராஸில் தான் இருக்கோமா இல்லை வேற எங்கேயாவது மணிப்பூர் தாண்டி நார்த் இந்தியா கூட கிடையாது, அது என்ன வடகிழக்கு இந்தியா இல்லைங்களா, வட இந்தியா கூட கிடையாது. அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கோமா? இப்போ கூட அங்கே இந்த இந்து கிறிஸ்துவ பஞ்சாயத்து தானே போயிட்டுருக்குது. சரவணவேலுங்கிற ஒரு கேரக்டர், கார்த்திங்கிற கேரக்டரில் அவரோ பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி அந்தோணி கேரக்டரில் ஜெயராஜ், வடசென்னை அன்பு வந்து ரசாக்குங்கிற கேரக்டரில் ரெண்டு குரூப்புக்கும் இடையில சில சின்னதாக பஞ்சாயத்துலாம் ஒரு தேட்டரை அடிக்கடி காமிக்கிறாங்க. ஏன் காமிக்கிறாங்க, அது யாரோட தேட்ரு, அங்கே என்ன பஞ்சாயத்து நடக்குது, எதுவுமே புரிய மாட்டேங்குது. சார்பட்டா சாய் தமிழ் அவர் வந்து உதயாங்கிற கேரக்டரில், மணிகண்டன்கிற கேரக்டரில் மூர்த்தி, மாலாங்கிற கேரக்டரில் ஆதிரா பாண்டிலட்சுமி அம்மா கேரக்டரில் வருவாங்க. திருநாவுக்கரசு அவர் வந்து நாகராஜுங்கிற கேரக்டரில், ஜீவாங்கிற கேரக்டரில் ஜீவரத்னம். ஜீவா கேரக்டர்லாம் உண்மையாக வித்தியாசமாக சித்தரிச்சிருக்கிறார் இயக்குனர். ஆனால் குணாங்கிற கேரக்டரில் கிரண் பெருமாள், அதுமாதிரி அப்புன் கேரக்டரில் கானா மைக்கேல். அவரோட குரல்லாம் ஆரம்பத்தில் இந்த படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் நம்மளை வந்து அப்படி வந்து ஏதோ பண்ண போகிறாங்கடா அப்படிங்கிற லெவலில் கொண்டு போய் ஃபர்ஸ்ட் ஆஃப் முடிய போகிற, அதாவது இன்டர்வலுக்கு முன்னாடி முடிய போகிற நேரத்துலையே என்னடா இவங்க இந்த மருந்து கடத்துறது, கஞ்சா கடத்துறது, இதை விட்டா உங்களுக்கு வேறு கதையே இல்லையா அப்படிங்கிற லெவலில் நம்மளை கொண்டு போய் தள்ளிடுது. ரூபன்கிற கேரக்டரில் ராகுல் குணசேகரன், ஜமால்ங்கிற கேரக்டரில் சந்தோஷ்குமார், ஜெகன்கிற கேரக்டரில் அரசன், விஜிங்கிற கேரக்டரில் மோகனக்கண்ணன், விக்கி கேரக்டரில் விக்னேஷ் வடிவேல், ராபர்ட் நவீன் விக்ரம், மூர்த்தி, அருவி பாலா. அருவி பாலாலாம் படத்தில் வந்ததே நமக்கு தெரியல. மணிங்கிற கேரக்டரில் அஸ்வின் ஈசன் கொண்டா, இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. நான் ஏன் இத்தனை பேரையும் டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, இவங்களாவது சந்தோஷப்படட்டுமே நம்ம பேர் சொன்னதில்லை. ஏன்னா படத்தில் நடித்து இந்த படம் அவங்களுக்கு பெருசாக பேரை வாங்கி தருமா எனக்கு வந்து தெரியல. ஏன்னா அப்படி ஒரு படங்க இந்த படத்துக்கு. அதேமாதிரி இயக்குனர் அப்பாஸ் ஆர் அகமத் முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அந்த முயற்சியை இப்படி விழலுக்கு இறைத்த நீராக இந்த மாதிரி கதைகளில் முயற்சி பண்ணாமல் ஒரு அருமையான கதைக்களத்தை எடுத்துக்கிட்டு, இப்போ சுப்பிரமணியபுரம்லாம் இன்னைய வரைக்கும் நம்ம மனசில் நிற்கிது அப்படின்னா ரவுடிச கதை தான், இந்த மாதிரி போதை, இந்த மாதிரி கதை தான், போதையால் சீரழிகிற இளைஞர்கள் பற்றிய கதை தான். ஆனால் அது மனசில் நிற்கிதுன்னா அதை எடுத்த விதம், அதில் கதைங்கிற ஒன்று இருந்தது. இதில் அப்படி ஒன்று இல்லாமல் சதைகளை வெட்டுற கத்தி மட்டுமே சீன் பை சீன் வர்றதுனால நம்மளால் ஏற்றுக்க முடியல. எழுத்தாளர் சசி, எழுத்தாளர் இருக்கார் அந்த படத்தில், ஏதோ பண்ணியிருக்கிறாரு. லியோன் பிரிட்டோட ஒளிப்பதிவை குறைய சொல்ல முடியாது. கோவிந்த வசந்தாவும் நிறைய இடங்களில் இளையராஜா இன்னும் பலரோட மியூசிக்கை எடுத்து போட்டிருந்தாலும் ஏதோ திரும்பி பார்க்க வைக்கிறார். அதே நேரம் படத்தொகுப்பாளர் கிருபாகரன், அவர் எதை வெட்டுறது எதை விடுறதுன்னு தெரியாமல் ஒருவேளை வெட்டி போட்டதுலலாம் கதை போயிருக்குமோ என்னமோ தெரியல. அது மாதிரி ரியல் குட் ஃபிலிம்ஸு தயாரிப்பாளர் ஆதித்யா ஒரு அருமையான படத்தை எடுக்க நினச்சிருக்கீங்க. ஃபைட் கிளப்னு பேர் வச்சு நம்ம தமிழ் சினிமாவில் ஒன்று சொல்லுவாங்க, இந்த பேர் சென்டிமெண்ட்டு, அது உண்மைதான் போட்டிருக்கு இன்றைக்கி வர்ற படங்கள்லாம் பார்த்தா. அது மாதிரி சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி இந்த படத்தை வெளியிட்டிருக்குது. லோகேஷ் கனகராஜ் தான் வந்து வாங்கி வெளியிட்டிருக்கிறாரு. சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி தேட்ரிக்கல் இறங்கியிருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லி ஆசைப்பட்றேன். உங்களுக்குன்னு ஒரு நேம் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, உங்கள் பேனருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. லியோ ஒரு படம் போதும் உங்களுக்கு லோகேஷ் கனகராஜ் ஜி. என்ன மீண்டும் தயாரிக்கிற படமும் அந்த மாதிரியே இந்த மாதிரியே போதை இந்த மாதிரியே இருக்கணுமா என்ன? கொஞ்சம் மாறுங்க. நம்ம ஊரில் இல்லாத போதையை ஏன் வழியை திணிக்கிறீங்க? ரொம்ப போதை ஆயிடுச்சுங்க. கொள்றீங்க கொள்றீங்க, படம் முழுக்க ரத்தம் தெரிக்குது. என்ன நாங்களும் தெரிச்சு ஓடுறோம். உண்மையாகவே FIGHT CLUB just miss, இல்லைன்னா நம்மையும் வெட்டி பொலி போட்டிருப்பாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.